வணக்கம் உறவுகளே. நவராத்திரி என்பது அரக்கன் மகிஷாசுரனின் அட்டூழியங்களிலிருந்து இவ்வுலகை காப்பாற்றிய நாளாக கொண்டாடப்படுகிறது. அன்னை துர்காதேவி அவனை அழித்து வெற்றி கொண்டதை கொண்டாடும் விதமாக 9 நாள் திருவிழா கொண்டாடப்படுகிறது. அரக்கர்களின் ராஜாதான் ரம்பன். அவனுக்கு பிரம்மனின் பூரண ஆசீர்வாதம் இருந்ததால் எல்லா மக்களையும் தேவர்களையும் அடக்கி ஆள ஆரம்பித்தான். ஒரு நாள் ஒரு பெண்ணை கண்டு காதலில் விழுந்தார். அந்த பெண் ஒரு எருமை உருவம் உடையவள். அவள் மகிஷினி என்ற பெயரை கொண்டவள். ரம்பனும் ஒரு நாள் ஆண் எருமையாக மாறி அவளையே மணந்து கொண்டான். ஆனால் அவன் விலங்காக இருக்கும் போதே மற்றொரு எருமை தாக்கி அவன் இறந்து போனான். மகிஷினி தன் கணவர் இறந்த பிறகு தானும் இறந்துவிட வேண்டும் என்ற முடிவை எடுத்தாள். அந்த சமயம் அவள் கர்ப்பமாக இருந்தாள். நெருப்பில் குதித்து அவளை மாய்த்து கொள்ள முடிவெடுத்தாள். அப்போதுதான் நெருப்பிலிருந்து ஒரு மனிதன் உடலும் எருமை தலை உடைய அரக்கன் மகிஷாசுரன் என்ற மகனாக எழுந்து வந்தான். அவன் வந்ததும் அரக்கர்கள் குலத்திற்கு தலைமையேற்றான். மகிஷாசுரன் தன்னுடைய சக்தியை அதிகரிக்க பிரம்மதேவனை நோக்கி 16,000 ஆண்டுகள் கடும் தவம் புரிந்தான். இந்த 16,000 ஆண்டுகளும் உணவு ஏதும் அருந்தாமல் ஒற்றை காலில் நின்றே தவம் செய்து வந்தார். ஒரே இடத்தில் இருந்து அசையாமல் தவம் புரிய அவனை சுற்றி ஒரு எறும்பு புற்றே உருவாகியிருந்தது. ஆனால் மகிஷாசுரன் அதை சிறிதளவும் பொருட்படுத்தவில்லை. அவனுடைய கடும் தவத்தை பார்த்து மூன்று உலகமும் வியந்திருந்தது. அவனுடைய தவத்தில் மெய்மறந்த பிரம்மதேவர் அவன் முன் தோன்றி அவன் கேட்ட வரத்தை கொடுத்து அருள் புரிந்தார். கடவுள், இவ்வுலக ஆண்கள் இப்படி யாராலும் தன்னை அழிக்க முடியாத வரத்தை பெற்றுவிட்டான் மகிஷாசுரன். அதற்கு பிறகு அவன் ஆட்டம் அதிகமாக ஆரம்பித்தது. அவனுடைய வரத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதை தவிர்த்து அழிவுபூர்வமாக பயன்படுத்த தொடங்கினான். மூன்று உலக மக்களையும் அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்த ஆரம்பித்தான். தேவர்கள், மக்கள் என்று எல்லாரையும் ஈவு இரக்கமின்றி கொன்று துன்புறுத்தி அடிமையாக்கினான். அவனுடைய அட்டகாசம் எல்லை தாண்டி போனது. அவனுடைய அட்டகாசத்தை தாங்க முடியாமல் மூன்று உலக மக்களும் தேவர்களும் சிவனிடம் சென்று முறையிட்டனர். மூன்று கடவுளாலும் அழிக்க முடியாத வரத்தை அவன் பெற்றிருந்தான். எனவே மூன்று கடவுள்களும் தங்கள் சக்தியை எல்லாம் சேர்த்து ஒரு பெண்ணை, அதாவது அன்னை பராசக்தி தேவியை உருவாக்கினர். அன்னை பராசக்தி சிம்ம வாகனத்தில் கைலாயத்திற்கு ஆகாயம் வழியாக சென்றார். அப்பொழுது அவரின் அழகில் மயங்கிய மகிஷாசுரன் அன்னை சக்தியை மணந்து கொள்ள ஆசைப்பட்டான். அப்பொழுது அவன் தன் பணியாளனை அனுப்பி செய்தியை சக்தி தேவியிடம் தெரிவித்தான். இதுதான் சரியான நேரம் என்பதை உணர்ந்த சக்தி மகிஷாசுரனை போருக்கு அழைத்தார். போரில் எவர் தன்னை வீழ்த்துகிறாரோ அவர் என்னை மணந்து கொள்ளலாம் என்று கூறி அனுப்பினார். அன்னை சக்திக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. அன்னை சக்தி அவளை வீழ்த்த வீழ்த்த அவன் இரத்தம் விழும் இடமெல்லாம் மறுபடியும் உயிர் பிழைத்தான். உடனே அன்னை சக்தி தன்னுடைய திருவுருவமான மகா காளியை உருவாக்கி அவன் இரத்தம் விழாமல் குடிக்கச் செய்தார். இது மாதிரி 9 திருவுருவங்களை எடுத்து அந்த கொடிய அரக்கனின் உருவங்களை அழித்து கொண்டே வந்தார். இறுதியில் 10ஆம் நாளில் மகிஷாசுரனை அழித்து இவ்வுலக மக்களை காப்பாற்றினார். இந்த 9 நாட்களை நவராத்திரி தினமாக கொண்டாடி 10ஆம் நாள் விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி என்பது போர் புரிந்த 9 நாள் இரவுகளையும் 10ஆம் நாள் அம்மன் பெற்ற வெற்றியையும் குறிக்கிறது. அன்றிலிருந்து மகிஷாசுரனை வீழ்த்தியதால் சக்தி மகிஷாசுரவர்த்தினி என்று அழைக்கப்பட்டார். ஒவ்வொரு வருடமும் சக்தி தேவியின் பக்தர்கள் நவராத்திரியின் 9 நாளும் விரதமிருந்து அவரின் பெருமையை கதைகளை மனமுவர்ந்து படித்து அவரின் அருளை பெற்று வருகின்றனர். நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதேபோல் இனிவரும் ஒவ்வொரு விசேஷ தினங்களுக்கும் கோலத்தோடு சேர்ந்து அந்த விசேஷ தினத்தை பற்றிய கதைகளையும் கேட்டு மகிழுங்கள்.